காத்தான்குடியில் விசேட சுற்றி வளைப்பு, நாற்பத்தி இரண்டு பேர் அதிரடியாக கைது. நாட்டில் இன்று சில மாகாணங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. பொய்யான வாக்குறுதிகளால் மக்களை ஏமாற்றிய அனுர அரசு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் காட்டம். கொழும்பு மாநகரத்தில் என்பிபி ஆட்சி உறுதி, லால்காந்த திட்டவட்டம். பங்களாதேஷில் மீண்டும் வெடிக்கும் குழப்பம். ஐக்கிய அரபு அமீரக லொட்டரியில் மிகப்பெரிய பரிசுத் தொகையை வென்ற தமிழர். கைது செய்யப்பட்ட இளைஞனுக்கு பன்னிரண்டு லட்சம் இழப்பீடு, போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தரவு. வவுனியாவில் மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள், அதிரடிப்படை வீரர் உட்பட இருவர் கைது. லஞ்சம் பெற முயன்ற கலால் திணைக்கள அதிகாரிக்கு இருபத்தி எட்டு வருட சிறை தண்டனை. நுவரெலியாவில் பேருந்து கவிழ்ந்த விபத்து, இருபத்தி ஒரு பேர் படுகாயம். இனி விரிவான செய்திகள். பொய்யான வாக்குறுதிகளால் மக்களை ஏமாற்றிய அனுர அரசு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் காட்டம். அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை இதுவரையில் நிறைவேற்றவில்லை என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆறு மாதங்களில் பொருளாதார ரீதியாக மக்களின் வாழ்க்கை நிலை பின்னோக்கியே சென்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டில் தட்டுப்பாடு நிலவும் பொருட்களின் உற்பத்திகளை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கையை முன்னெடுக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியாவில் பேருந்து கவிழ்ந்த விபத்து, இருபத்தி ஒரு பேர் படுகாயம். நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் லப்புக்கலை டொப்பாஸ் பகுதியில் பதுளையிலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து நேற்று நள்ளிரவு நடைபெற்றுள்ளது. இந்த விபத்தில் இருபத்தி ஒரு பயணிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் பதினெட்டு பெண்களும் மூன்று ஆண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கம் காரணமாக பேருந்து வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த நிலையில் விபத்து தொடர்பில் நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட இளைஞனுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு, போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தரவு. கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட ஒரு இளைஞனுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீட்டை தனிப்பட்ட முறையில் செலுத்துமாறு முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் ஆறு பேருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அனுராதபுரம் தம்புத்தேகம போலீஸ் நிலையத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த சம்பவம் பதிவாகியிருக்கின்றது. சம்பவம் நடந்த நேரத்தில் இருபத்தி ஏழு வயதுடைய தகவல் தொடர்பு மைய இயக்குநரான மனுதாரர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவின் மீது இந்த தீர்ப்பு நேற்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது.
இழப்பீட்டு உத்தரவுக்கு மேலதிகமாக பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கைகள் குறித்து பரிசீலிக்குமாறும் உயர்நீதிமன்றம் சட்டமா அதிபருக்கு உத்தரவிட்டுள்ளது. தீர்ப்பு வழங்கப்பட்ட நாளிலிருந்து மூன்று மாதங்களுக்குள் மொத்த இழப்பீட்டுத் தொகையையும் செலுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. மனுதாரர் சுசில் பிரியங்க செனவிரத்ன தம்புத்தேகம போலீசாரின் நடத்தைக்கு எதிரான போராட்ட ஊர்வலத்தில் பங்கேற்றதாக பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டதாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்ட நிலையிலேயே இந்த தீர்ப்பு நேற்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகரத்தில் என்பிபி ஆட்சி உறுதி, லால்காந்த திட்டவட்டம். கொழும்பு மாநகர சபையில் நாம் ஆட்சியை கைப்பற்றிவிட்டோம். இது தொடர்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மாத்திரமே வெளியிட வேண்டியுள்ளது என அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் எதிரணியை ஆட்சி அமைக்கும் என கூறப்பட்டு வரும் நிலையிலேயே அவர் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர், கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை உறுதிப்படுத்திவிட்டோம். அதிகாரப்பூர்வமற்ற வகையில் ஆட்சி உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டது. அதனை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்கின்றது. எமது மேயரும் பதவியேற்க தயாராக உள்ளார். எனினும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை அரசுக்கு வழங்கப் போவதில்லை. எதிரணிகளின் ஒத்துழைப்புடன் ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சியே மலரும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டவர், கொழும்பு மாநகர சபை தொடர்பில் கட்சிகளுடன் புரிந்துணர்வுடன் செயல்படுகின்றோம். பல கட்சிகள் எமக்கு ஆதரவு வழங்கியிருக்கின்றன. எனவே கொழும்பில் ஆட்சியை அரசு இழக்கும். அரசுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்த சில சுயாதீன குழுக்கள் எம்மையும் சந்தித்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலேயே கொழும்பு மாநகரில் ஆட்சி அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காத்தான்குடியில் விசேட சுற்றி வளைப்பு, நாற்பத்தி இரண்டு பேர் அதிரடியாக கைது. ஐஸ், கேரள கஞ்சா, சிகரெட் மற்றும் பெருமளவிலான கசிப்பு போதைப் பொருளுடன் நாற்பத்தி இரண்டு பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி ஏழு லிட்டர் கசிப்புடன் இருபத்தி ஐந்து பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நால்வரும், கேரள கஞ்சாவுடன் எட்டு பேரும், சிகரெட்டுடன் ஒருவரும், ஏனைய குற்றச் செயல்களில் ஈடுபட்ட நால்வருமாக நாற்பத்தி இரண்டு பேர் இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கர்பலா, கல்லடி, புதிய காத்தான்குடி, தாளங்குடா, கிரான்குலாம் உட்பட பல பிரதேசங்களில் போலீசார் நடத்திய திடீர் சுற்றிவளைப்பு தேடுதல்களின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காத்தான்குடி போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் இன்று சில மாகாணங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு.
காலநிலையில் இன்றைய தினம் ஏற்படும் மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கிடையில் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோண திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். பங்களாதேஷில் மீண்டும் வெடிக்கும் குழப்பம். பங்களாதேஷில் மீண்டும் ஒரு குழப்பம் வெடிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. கடந்த ஆண்டு ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டத்தின் போது மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருந்தது. அவையெல்லாம் இப்பொழுதுதான் சரியாகி வரும் நிலையில் மீண்டும் ஒரு குழப்பம் வெடிக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டத்தை தொடர்ந்து பங்களாதேஷில் பேராசிரியர் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால ஆட்சி அமைந்திருந்தது. இடைக்கால அரசு அமைந்து ஓராண்டு கூட ஆகாத நிலையில் மீண்டும் குழப்பம் வெடித்திருக்கின்றது. பேராசிரியர் முகமது யூனுஸ் தனது பதவியிலிருந்து விலக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அரசியல் கட்சிகளிடையே பொதுவான நிலையை எட்ட முடியாததால் ஆட்சி நடத்துவதே கடினமாக இருப்பதாகவும் இதனால் அவர் பதவி விலகுவது குறித்து ஆலோசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இது தொடர்பாக தேசிய குடிமக்கள் கட்சியின் தலைவர் நித் இஸ்லாம் குறிப்பிடுகையில், யூனுஸ் பதவி விலக உள்ளதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. இதனால் அது குறித்து ஆலோசிக்க அவரை சந்தித்தோம். அவரிடம் கேட்டால் பதவி விலகுவது குறித்து ஆலோசித்து வருவதாக குறிப்பிடுகின்றார். நிலைமை மோசமாக இருப்பதாக அவர் உணர்கின்றார். நாடு தற்போதிருக்கும் சூழலில் அரசியல் கட்சிகளிடையே பொதுவான நிலையை எட்ட முடியாவிட்டால் பணிபுரிய முடியாது என அவர் நினைக்கின்றார். ஆனால் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலத்துக்காக அவர் தொடர்ந்து நாட்டை வழிநடத்த வேண்டும். அரசியல் கட்சிகளிடையே சீக்கிரம் ஒற்றுமை ஏற்படும் என நம்புகின்றோம். அதே நேரம் தனது பணியை செய்ய முடியாவிட்டால் யூனிஸ் ஆட்சியில் இருந்தும் எந்த ஒரு பயனும் இருக்காது. அவர் மீது நம்பிக்கையையும் உத்தரவாதத்தையும் அரசியல் கட்சிகளால் வைக்க முடியவில்லை என்றார். அவர் ஏன் இந்த பதவியில் இருக்க வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கடந்த இரண்டு நாட்களாகவே யூனுஸின் இடைக்கால அரசுக்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டு வருகின்றது. குறிப்பாக இராணுவத்துக்கும் யூனுஸ் ஆட்சிக்கும் இடையே கூட கருத்து வேறுபாடுகள் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த ஆண்டு மாணவர் போராட்டம் மிக பெரிய அளவில் வெடித்த போது இராணுவத்தின் பங்கு மிக முக்கியமானதாக இருந்தது. ஷேக் ஹசீனா நாட்டிலிருந்து பாதுகாப்பாக வெளியேற இராணுவம் உதவிய போதிலும் மாணவர் போராட்டத்தை எந்த விதத்திலும் தடுக்கவில்லை. அதன் பிறகும் கூட இராணுவம் ஆட்சியை அமைக்கலாம் என சொல்லப்பட்ட நிலையில் இராணுவம் ஆட்சி அதிகாரத்தில் தலையிடவில்லை. யூனுஸ் இடைக்கால ஆட்சியை அமைக்க உதவியது. ஆனால் இப்பொழுது இரு தரப்புக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி மீண்டும் ஒரு குழப்பம் ஏற்பட்டால் அது வங்கதேச எதிர்காலத்தையே கேள்விக்குள்ளாக்குவதாகவே இருக்கும் என கூறப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரக லொட்டரியில் மிகப்பெரிய பரிசு தொகையை வென்ற தமிழர். இந்தியாவின் தமிழகத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பொறியியலாளர் ஒருவர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற்ற எமிரேட்ஸ் டிரோ சீட்டெழுப்பில் வரலாற்றில் மிகப்பெரிய தனிநபர் வெற்றி பரிசை தனதாக்கியிருக்கின்றார். சென்னையில் வசிக்கும் ஸ்ரீராம் ராஜகோபாலன் என்பவரை கடந்த மார்ச் பதினாறு அன்று நடந்த இந்த போட்டியில் ஏழு எண்களையும் பொருத்தி நூறு மில்லியன் திர்ஹாம்ஸ் இருபத்தி ஏழு மில்லியன் டாலர் பரிசு தொகையை வென்றிருக்கின்றனர். இந்த பரிசு தொகையானது இலங்கை மதிப்பில் எட்டு பில்லியனுக்கும் அதிக தொகை என கூறப்படுகிறது. ஒரு சாதாரண குடும்ப பின்னணியைச் சேர்ந்த ஸ்ரீராம் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் சவுதி அரேபியாவுக்கு குடிபெயர்ந்ததாகவும் அங்கு அவர் இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக வேலை செய்து மனைவி மற்றும் மகன்களுடன் வசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வெற்றி பெற்ற தருணத்தை விவரித்தவர், இந்த வெற்றியால் கிடைத்த வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய தொகை எழுபது வீதம் மகிழ்ச்சியையும் முப்பது வீதம் பயத்தையும் கொண்டு வந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய ஸ்ரீராம், இது எனது வெற்றி மட்டுமல்ல, இது எனது குடும்பம், எனது குழந்தைகள் மற்றும் பிறருக்கான நம்பிக்கையாகும். ஒவ்வொரு தந்தையும் தனது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க விரும்புகின்றார். இப்போது என்னால் முடியும் என்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். பரிசு தொகையை எப்படி பயன்படுத்தப் போகிறார் என்ற எதிர்கால திட்டங்களை அவர் விவரிக்கவில்லை என்றாலும் வெற்றிகளின் ஒரு பகுதியை தொண்டு நிறுவனத்துக்கும் நன்கொடையாக வழங்குவதாகவும் புதிதாக கிடைத்து செல்லும் இருந்த போதிலும் நிலையாக இருக்க உறுதி பூண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள், அதிரடிப்படை வீரர் உட்பட இருவர் கைது. வவுனியா போகஸ்வெவ சலினிகம கிராமத்தில் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகளுடன் நேற்று மாலை இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த வவுனியா மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து அந்த பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றை போலீசார் சோதனை செய்திருக்கின்றனர்.
இதன்போது வீட்டில் இரண்டு கிராம் கேரள கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து குறித்த வீட்டை மேலும் சோதனை செய்தபோது துப்பாக்கி ரவைகள் மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்படும் குறித்த வீட்டிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரவைகள், டுவெல் ஃபோர் வகையைச் சேர்ந்த இருபத்தி ஏழு ரவைகள், எம் சிக்ஸ்டீன் துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் பத்தொன்பது ரவைகள், டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ரவைகளின் தொகுப்பு, டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி பயிற்சிக்கு பயன்படுத்தப்படும் நூற்றி இருபத்தி நான்கு பயிற்சி ரவைகள், ஒன்பது மில்லிமீட்டர் தானியங்கி கை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வெற்று ரவைகள் மற்றும் இருபத்தி நான்கு பயன்படுத்தப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு வெற்று ரவைகள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. அவற்றுடன் இராணுவ மற்றும் விசேட அதிரடிப்படை சீருடைகள், அதற்கான பிரத்யோக பொருட்கள், காலணிகள், கால் சட்டை, தொப்பிகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளது. போலீசாரின் விசாரணைகளில் வீட்டின் உரிமையாளர் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை வீரர் என்பதும் அவர் குறித்த பொருட்களை வீட்டில் மறைத்து வைத்திருப்பதும் தெரிய வந்திருக்கின்றது. இதனிடையில் வீட்டின் உரிமையாளரான சிறப்பு அதிரடிப்படை வீரரும் பொலனறுவை ஹிங்குராகொடை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய பொலனறுவை ஹிங்குராகொடை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடையவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தடுப்பு காவலில் விசாரிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.